Welcome friends. இன்றைக்கி நாம் உலக நாடுகளுடைய தற்போதைய பிரதமர்கள் மற்றும் அதிபர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்தியாவின் தற்போதைய பிரதமர் யார்? நரேந்திர மோடி. வங்கதேசத்தின் தற்போதைய பிரதமர் யார்? ஷேக் ஹசீனா. கனடாவின் தற்போதைய பிரதமர் யார்? ஜஸ்டின் ட்ரூடோ. சீனாவின் தற்போதைய அதிபர் யார்? Xi Jinping. France நாட்டின் தற்போதைய அதிபர் யார்? Emmanuel Macron. Israel நாட்டின் தற்போதைய பிரதமர் யார்? பெஞ்சமின் நெதன்யாகு. மலேசியாவின் தற்போதைய பிரதமர் யார்? அன்வர் இப்ராஹிம். வடகொரியாவின் தற்போதைய அதிபர் யார்? Kim Jong Un. பாகிஸ்தானின் தற்போதைய பிரதமர் யார்? ஷெபாஸ் ஷெரீப். ரஷ்யாவின் தற்போதைய அதிபர் யார்? Vladimir Putin. Saudi அரேபியாவின் தற்போதைய பிரதமர் யார்? முகமது பின் சல்மான். சிங்கப்பூரின் தற்போதைய பிரதமர் யார்? லாரன்ஸ் வோங். தென்னாப்பிரிக்காவின் தற்போதைய அதிபர் யார்? சிரில் ரமபோசா. இலங்கையின் தற்போதைய அதிபர் யார்? ரணில் விக்ரமசிங்கே. உக்ரைன் நாட்டின் தற்போதைய அதிபர் யார்? வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி. இங்கிலாந்து நாட்டின் தற்போதைய பிரதமர் யார்? ரிஷி சுனக். அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் யார்? Joe Biden. England நாட்டின் தற்போதைய மன்னர் யார்? மூன்றாம் சார்லஸ். சவுதி அரேபியாவின் தற்போதைய மன்னர் யார்? சல்மான்.